முருகா, என்ன முருகா, உனக்கெல்லாம் கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? 4 மணி நேரம் கால் கடுக்க நான் நின்றுருக்கேன். இப்பந்தான் ஒருத்தன் வந்தான், அவனை கூட்டிட்டு ஒருத்தன் போய் தரிசனத்தை காட்டுறதுக்கு உன் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திருக்கான். சில பேர் 1000 ரூபா டிக்கெட்டுங்கிறான், சில பேர் 500 ரூபா டிக்கெட்டுங்கிறான். இந்த டிக்கெட் எடுத்த பய பூரா முன்னாடி நிக்கான். நான் கையில 10 ரூபா கூட காசு இல்லாம உன் அனுகிரகத்தை பெறணும், உன் முகத்தை எப்படியாவது பாத்திர முடியாதான்னு நான் காத்து கிடக்கணப்பா. என்ன பார்க்காம இவர்களெல்லாம் நீ முன்வரிசையில விட்டா நீ இங்க இருக்கியா இல்லையா அப்படின்னு. உடனே முருகன் சொன்னானா, ஏன்பா அப்படி அவசரப்படுற? எல்லாத்துலயும் உங்களுக்கு அவசரம் தாண்டா, என்ன புரிஞ்சுக்கிடவே மாட்டேங்கிற. இந்த 1000 ரூபா கொடுத்து 500 ரூபா கொடுத்து விறுவிறுன்னு ஓடி வந்து முத வரிசையில நிக்காம பாரு, அவன் என்ன பாத்துக்கிட்டு இருக்கான். ஆனா கால் கடுக்க 4 மணி நேரமா நிக்கிறியே சுப்பிரமணி, ஒன்ன தாண்டா நான் பாத்துக்கிட்டு இருக்கேன் பாரா முருகன்.